வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுவட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகை யோகலட்சுமி ஒரு பிரபலியமாகாத ஒரு நடிகை. இன்னைக்கு வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற சசிகுமார் படத்தில் நடித்து இன்னைக்கு ரொம்ப எல்லோருக்கும் தெரிந்த ஒரு முகமாக இருக்கிறார். ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் தான் காரணம். அதுக்கு முன்னால் நடிச்சிருக்கார், ஒரு ரெண்டு படத்தை நடிச்சிருக்கார், ஹார்ட் பீட், மற்றபடி சிங்க பெண்ணே அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சிருக்கார். ஆனால் அந்த அளவுக்கு பப்ளிக்காக எல்லோருக்கும் தெரியல. இன்னைக்கு உலகம் பூராவே தெரிஞ்சிட்டார் நடிகை யோகலட்சுமி. காரணம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படம் தான். நடித்தவர் வந்து இன்னைக்கு ஒரு அட்வைஸாக பேசக்கூடிய அளவுக்கு அவருடைய சூழல் மாறி இருக்கு. என்ன பேசுகிறார் அப்படின்னா, பல நடிக்க வரக்கூடிய பெண்களுக்கு ஒரு அறிவுரையாக பேசுகிறார். பட் பேசுறது என்னமோ அவருக்கு வந்து சரியாக தெரிந்தாலுமே கூட, பட்டு சுச்சுவேஷன் சூழல் அப்படின்றது பற்றியா அதுக்கு எந்த அளவுக்கு பொருந்தும் அப்படிங்கிறதான் வந்து நம்ம வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எந்த விஷயமாக இருக்கட்டுமே, என்ன எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடாக இருக்கட்டும், இடம் பொருள் ஏவல் என்பதை இல்லாமல் விட அந்த சூழல் அப்படிங்கிற விஷயம்தான் வந்து ஒரு மனுஷனை நல்லவனா மாற்றும், கெட்டவனா மாற்றும். அதன் அடிப்படையில் வந்து ஒரு நடிக்க வரக்கூடிய ஒரு பல பெண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள், பிறகு கெட்டவர்களாக மாறிவிடுகிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் அதையும் மீறி நாம் கடைசி வரை நடிகையாக மட்டுமே இருந்து விட முடியும் அப்படின்னு நடிகை யோகலட்சுமி சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, இன்னைக்கு இந்த காலத்தில் நடிக்க வரக்கூடிய பல பெண்கள் நடிக்க வர்றாங்க, தயாரிப்பாளர்கள், மற்றபடி இயக்குநர்கள், நடிகர்கள் படுக்கைக்கு கூப்பிடுதல், அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியும். அதாவது வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னா அப்படிப்பட்டவரை நோக்கி நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி நடிகை யோகலட்சுமி எந்த இடத்துலையும் சொல்லல, மழுப்பலான ஒரு பதிலாக சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து கூப்பிட்டாங்கன்னா எந்த அளவுக்கு அவை ஒரு தடை போட முடியுமோ அந்த அளவுக்கு தடை போடுங்க. மற்றபடி வந்து போவதும் போவாதும் உங்களுடைய சௌகரியம். பல பெண்கள் வந்து இன்னைக்கு வர்றாங்க. பெண்கள் அப்படின்னாலே வந்து சினிமாவில் வந்து போக பொருளாக உபயோகப்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து மறைமுகமான ஒரு செயலாக இருந்தாலுமே கூட எல்லா ஒரு தயாரிப்பாளரும் அவ்வாறு இல்லை, சில தயாரிப்பாளர் அவ்வாறு இருக்கிறார்கள். மற்றபடி வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஒரு படுக்கைக்கு கூப்பிடக்கூடிய பல தயாரிப்பாளர் இயக்குனர் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஏன்னா அவர்களை எவ்வாறு நாம் தவிர்க்க முடியுமோ தவிர்த்து விடலாம். தவிர்த்து விட்டு நாம் வந்து மிக அற்புதமான நடிகையாக இந்த திரையோட ஜொலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார்.
தவிர்க்க முடிந்தால் தவிர்க்கலாம், இல்லாவிட்டால் அது அவர்களுடைய பிரியம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி முடிக்கிறார். இந்த ஒரு அட்வைஸ் வந்து எவ்வாறு நாம் நடிக்க வரக்கூடிய பெண்கள் அதை வந்து அப்ளை பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இவர் சொல்றாரு, இரண்டு விதமாக சொல்லக்கூடிய சமயத்தில் எவ்வாறு அதை வந்து நடிக்க வரக்கூடிய பெண்கள் தங்களுடைய அந்த வாழ்க்கையில வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையா சொல்லல. சும்மா அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்க, மற்றபடி வந்து அது எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம், இல்லாவிட்டால் தவிர்த்து விடும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பொதுவாக ஒரு நடிக்க வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த காலத்தில், குறிப்பாக அந்த காலத்துலேருந்தே இருக்குது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, படுக்கைக்கு கூப்பிடுதல். அது இயக்குனர் ஆகட்டும், மற்றபடி வந்து நடிகன் ஆகட்டும், மற்றபடி தயாரிப்பாளராகட்டும், ஆமாம், எடுத்த உடனே அந்த ஒரு மோகம், மற்றபடி அந்த நோக்கம் தான் எல்லாருக்குமே வரும். ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு நடிக்கக்கூடிய பலவிதமான ஒரு நடிப்பின் வெளிப்பாடு நடித்து காமிக்க அவங்க சொல்லுவாங்க. சொல்லக்கூடிய சமயத்தில் அந்த இடத்துல பலவிதமான தவறுகள் வரும். அந்த இடத்துல வந்து ஒரு கையை போட காலை போட அந்த மாதிரி வரக்கூடிய சமயத்தில் என்ன ஆகும், அவர்களுக்குள்ள பலவிதமான ஒரு தூண்டுதல் ஏற்படும். அதற்கும் ஒப்புக்கொள்ளக்கூடிய பல நடிகர்கள் இன்னைக்கு இருக்கத்தான் செய்கிறாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டு படுக்கைக்கு போன பல பெண்கள் இன்னைக்கு பலவிதமான அற்புதமான நடிகையாக இருக்கிறாங்க. இன்னும் பல நடிகைகளை பார்த்தா அப்படின்னா கேட்டிங்கன்னா, ஏங்க உங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய நடிகையாக இருக்கிறீங்க, மற்றபடி உங்களுக்குள்ள நடிக்க வரக்கூடிய சமயத்தில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, மற்றபடி யாராவது படுக்கைக்கு கூப்பிட்டாங்களா அப்படி கேட்டு பாருங்க. எந்த ஒரு நடிகை ஐயோ அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க, நாங்களாம் ஸ்ட்ரைட்டாக வந்தவங்க, எங்களை யாருமே அப்படி தவறாக கூப்பிடவே இல்லையே, நாங்கள் எந்த ஒரு படுக்கையும் பகிர்ந்து கொள்ளவே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து எதனால் உருவானது, யார் இது உருவாக்கினாங்க? யாரை கேட்டாலும் அது ஒன்றும் இல்லை, நாங்கள் அது இப்போ பண்ணலை, எங்களை வந்து எது தொந்தரவும் கிடையாது, நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தவங்க, கேமரா முன்னால் ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரைட்டு, இருக்கட்டுமே, சந்தோஷமான விஷயம். ஆமாம், அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த படுக்கை அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்தது, புரியுதுங்களா? அவர்கள் வந்து பலவிதமான விஷயங்கள் அடிப்படையில் அவர் அதை மறைக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நல்லா பப்ளிக்காக ரன்னிங்கில் உள்ள ஒரு நடிகையை கேட்டு பாருங்களேன், நோ கமாண்ட்ஸ், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது இப்படி அவங்க போயிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி விஷயத்துல அவங்க வந்திருப்பாங்க. அதை போட்டு பெருசுபடுத்துகிறோம் அப்படின்னம்னா இன்னொரு தயாரிப்பாளர், இன்னொரு இயக்குனர், மற்றபடி வந்து இன்னொரு நடிகர் வந்து நடிக்க வரமாட்டான். அடப்போடா, இந்த நடிகை இல்லாட்டி இன்னொரு நடிகை அப்படிங்கிற மாதிரி தான் பலவிதமான தகவல். இன்றைக்கி சில குறிப்பிட்ட இயக்குனர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு புதிய நடிகையில் வந்து இறக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு நடித்த நடிகை வந்து எப்படியும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு படுக்கைக்கு வந்து பண்ணியிருப்பாங்க. ஆமாம், அது இல்லாமல் அது முடிஞ்சிருக்காது. அடுத்து அதே நடிகையை வந்து கேமரா முன்னால் வேறு படத்தில் சப்ஜெக்ட் கொண்டு வரக்கூடிய சமயத்தில் அவர்களுக்குள்ளேயே போதும், இது வேண்டாம், இதோட முடிச்சுக்கலாம், வேறு நபரை நாம் பார்க்கலாம், வேறு நடிகையை நான் பார்க்கலாம் அப்படி அந்த ஒரு தாட்டில் வரக்கூடிய சமயத்தை புதுசு புதிதாக அவர்கள் நடிகைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்ம பார்க்கலாம். குறிப்பிட்ட நடிகையெல்லாம் நடிகர்லாம் குறிப்பிட்ட இயக்குனர் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக அறிமுகப்படுத்திகிட்டே இருப்பாங்க. பார்க்கறதுக்கு வெளிப்பார்வைக்கு ஏதோ வந்து புதுசு புதுசாக அறிமுகப்படுத்தாங்கன்னு வந்து பெருமையாக சொல்லலாம். ஆனால் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான், படுக்கை அறைக்கு கூப்பிடுற விஷயம்தான். ஃபஸ்ட்டு ஒரு படத்தில் ஒரு நடிகையை அறிமுகப்படுத்துன்னு வைங்களேன், திருப்பும் அதே நடிகையை கூப்பிடக்கூடிய சமயத்தில் அந்த நடிகை கொஞ்சம் வளர்ந்துருப்பா. வளர்ந்துருக்க சமயத்தை வரமாட்டேன்னு சொல்லுவாள், இல்லாட்டி கால் சீட்டு பிரச்சனை பண்ணுவான். எதுக்கு என்ன, நம்ம வளர்த்த நடிகை நம்மள்கிட்டே வந்து டகால் டிகால் பண்ணிக்கிட்டு போட்டு கழட்டி விட்டுட்டு அந்த நடிகையை வந்தாலுமே கூட கழட்டி விட்டு என்ன புதுசு புதுசாக அப்படிங்கிறப்ப நம் சொல்லக்கூடிய விருப்பத்துக்கு புதிதாக வரக்கூடிய நடிகை என்ன பண்ணுவான், அட்ஜஸ்ட் பண்ணிக்குவான். மற்றபடி என்ன வேணாலும் அவன் செய்வான். அப்படிங்கிறப்ப அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு இந்த படுக்கையிற அப்படிங்கிறது இப்படித்தான் வளர்ந்துருக்க முடியும். அதாவது ஏமா நீ வேணாம், ஒரு இயக்குனர் இருக்காரு, ஒரு கதைக்கு தகுந்த மாதிரி ஒரு இது புதுமுகத்தை ஒரு நடிகை தேடுறான்னு வைங்க, பல பேரை பார்க்குறாரு. பார்க்கக்கூடிய சமயத்தில் ஒரு நடிகை மட்டுமே மேட்ச் ஆக மாட்டாங்க, ஏகப்பட்ட ஒரு 8-9 நடிகை மேட்ச் ஆவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, சார் சார் இந்த நடிகை கூப்பிடுங்க, என்ன போடுங்க சார், இதை படத்தை என்ன போடுங்க சார் அப்படிங்கிறப்ப அவர் என்ன பண்ணுவார், கொஞ்சம் முரண்டு பிடிப்பார், கொஞ்சம் பந்தாக்கெல்லாம் காட்டுவார், வேணாம்பா அப்படிங்கிறப்ப சார் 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 பார்த்து சார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சார், பார்த்து சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன் சார், என்னை கொஞ்சம் பார்த்து வளர்த்து விட்ருங்க சார் அப்படி பல விதமான பல நடிகர் பல விதமாக கெஞ்சத்தான் செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன தானா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு படுக்கையிற அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். ஆமாம், இதெல்லாம் வந்து நடிகை யோகலட்சுமிக்கு நடந்ததா அப்படிங்கிறது தெரியல, அவர் அறிவுரை சொல்கிறாரு. ஆமாம், இந்த ஃபேமிலி டூரிஸ்டில் டூரிஸ்ட் ஃபேமிலியில் பப்ளி நல்லா வளர்ந்த நடிகை அவங்க. பட் அவருக்கு நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் விட அவர் சொல்லக்கூடிய அறிவுரை வந்து எல்லோருக்கும் பொருந்துமா என்பது சந்தேகம்தான். ஏன்னு கேட்டால் அவர் இருவிதமாக சொல்லக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக நடிக்க வரக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே பொருந்தாது. ஆனால் வந்து இதை வந்து ஒரு அட்வைஸாக எடுத்துக்கொள்ள முடியாது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.